BAS CRICKET MEDIA சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். இந்த சேனல் தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.
ஐபிஎல் திருவிழா கோலாகலமாக சிறப்பாக நடந்து வருகிறது. இதில் பல யங்ஸ்டர்ஸ்லாம் ஒவ்வொரு அணிலையும் சாதிக்கிறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இதுவரைக்கும் 8 போட்டிகள் முடிந்திருக்கின்றன. புள்ளிப்பட்டியலில் என்ன மாறுபாடு இருக்குன்னு பார்த்துருவோம். நம்ம நேற்று சொன்ன மாதிரி ஆர்சிபி அணி அந்த போட்டியில் வெற்றி பெற்று 2-2 ஜெயிச்சு டாப் பொசிஷனை அப்படியே தக்க வச்சுட்டாங்க. Chennai சூப்பர் கிங்ஸ் 4ஆம் இடத்துலேருந்து தற்சமயம் 7ஆம் இடத்திற்கு கீழே வந்துட்டுது. -1.01 ரன் ரேட் அடிப்படையிலையும் கீழே வந்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சொல்ல வேண்டிய விஷயம். அடுத்தடுத்த மேட்ச்சில் சிஎஸ்கே கம்பேக் கொடுக்கணும், கொடுத்தா தான் அது மேலே வர்றதற்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறதையும் சொல்லுவோம். மற்றபடி இன்றைக்கி மேட்சை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா ஜிடிக்கும் மும்பை இந்தியன்ஸுக்கும் இடையில் நடக்கிற போட்டி. ஜிடியும் மும்பை இந்தியன்ஸும் பார்த்திங்கன்னா 8, 9வது இடத்துல இருக்குது. இவங்க இன்னும் 2 பேருமே தோற்ற அணி, இன்னும் புள்ளிக்கணக்கை துவங்கலை. யார் புள்ளிக்கணக்கை துவங்குறாங்களோ அவங்க மேலே போயிட்டுருப்பாங்க. புள்ளிக்கணக்கை துவங்காதவங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப கஷ்டங்கள் பின்னாடி இருந்துக்கிட்டே இருக்குங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து நேற்று நடந்த போட்டியில் சிஎஸ்கே ஆர்சிபியில் என்ன ப்ளஸ்ஸு என்ன மைனஸ்ஸு? ஆர்சிபியை பொறுத்தளவுக்கு எல்லாமே ப்ளஸ்ஸு. பேட்ஸ்மேனும் சரி பவுலரும் சரி ப்ளஸ்ஸாக செயல்பட்டாங்க. அதில் பில் சால்ட்டு பார்த்தீங்கன்னா 16 பாலில் 32 ரன்னு, 5 4 1 6, 200 run rate. கோலி பார்த்தீங்கன்னா 30 பாலில் 31 ரன்னு, 2 4 1 6. படிக்கல் 14 பாலில் 27 ரன்கள், 2 4 2 6, 192 strike rate. Rajat Patidar captain 32 பாலில் 51 ரன்னு, 4 4 3 6, 159 ஸ்ட்ரைக் ரேட்டு. அடுத்தபடியாக டிம் டேவிட் கடைசியில் வந்து 8 பாலுக்கு 22 ரன்னு, கடைசி ஓவரில் இருந்தது தான் மேட்சோட டிஃப்ரென்ஸாக இருந்தது. 1 4 3 6 அடித்து 275 ரன் ரேட்டில் நல்லா வலுப்படுத்தினார். அதே போல் பவுலிங்கும் மெச்சிக்கொள்ளும்படியாக இருந்தது. ஜாஸ் ஹேசல்வுட் 4 ஓவர் போட்டு 21 ரன் கொடுத்து 3 wicket, 5.2 run rate. Bhuvneshkumar 3 ஓவரில் 20 ரன் கொடுத்து 1 wicket, 6.7 run rate. Yash Dayal 3 ஓவரில் 18 ரன் மட்டுமே விட்டு கொடுத்து 2 முக்கிய விக்கெட் ப்ளஸ் 6 ரன் ரேட்டு. ஸோ லிவிங்ஸ்டனும் 2 விக்கெட்டு தன் பங்குக்கு 4 ஓவர் போட்டு 28 ரனில் 2 விக்கெட் எடுத்தார், 7 ரன் ரேட்டு. அடுத்து சுயாஸ் சர்மா ஓரளவுக்கு நார்மலாக போட்டார். குர்னால் பாண்டியாவும் நார்மலாக போட்டாங்க. அப்போ போன மேட்ச்சில் சிஎஸ்கேவோட ஆர்சிபி என்ன பெருசாக பண்ணாங்க அப்படின்னா பேட்டிங், பவுலிங், இந்த ஃபீல்டிங் இந்த 3 துறைகள்லையும் சிறப்பாக இருந்தாங்க. ஏன்னா சிஎஸ்கே வந்து ரஜத் பட்டிதாருக்கு 3-4 கேட்ச் விட்டாங்க. அதுதான் அவருக்கு 50 அடித்து ரன்னை அதிகப்படுத்துனதுக்கு காரணம். ப்ளஸ் கடைசி ஓவரில் சாம் கரன் ஓவரில் 3 சிக்ஸு போனதும் ஒரு டிஃப்ரென்ஸாக இருந்தது. அந்த 20 ரன் 10 ரன் கூட போகாமல் இருந்திருந்தால் ஒரு வேளை இவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவாக இருக்கலாம். இப்போ ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு 50 ரன் வித்தியாசத்தில் ஜெயிச்சு டாப்பாக உட்காந்துட்டாங்க.
சரி, சிஎஸ்கேவோட மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா எதுலேயுமே ஒரு போராட்டத்தை காமிக்கவே இல்லை இவங்க. ஓப்பனிங்கு, மிடில் ஆர்டர் எதுவுமே காம்படிஷன்லேயே கலந்துக்கிட்ட மாதிரி இல்லை, ஏனோ தானோன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிற அணியை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீக்காக தான் இருக்கிறது. சாம்பியன் சைடு அடிக்கிற அளவுக்கான பொட்டன்ஷியல் இருக்கிற மாதிரி இல்லை. இனிமேல் அவங்க குரூம் பண்ணியே ஆகணுங்கிறதான் சொல்லணும். அடுத்து ஃபஸ்ட்டு செக்மெண்ட் நீயா நானா. இந்த ஃபஸ்ட்டு செக்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு ஜிடியும் மும்பை இந்தியன்ஸும் இதற்கு முன்பாக 5 முறை மோதியிருக்காங்க. அதில் ஜிடி அணி 3 முறை வெற்றி பெற்று ஆதிக்கத்தை செலுத்துது. மும்பை இந்தியன்ஸ் 2 தடவை வின் பண்ணியிருக்காங்க. இதில் ஹையஸ்ட் ஸ்கோராக ஜிடி பார்த்தீங்கன்னா 233 ரன்களும், மும்பை இந்தியன்ஸு ஜிடிக்கு எதிராக 218 ரன்களும் இது வரைக்கும் அடிச்சிருக்காங்க. சுருண்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸு ஜிடிக்கு எதிராக 152 ரனில் சுருண்டுறாங்க. ஜிடி வந்து மும்பை இந்தியன்ஸ்க்கு எதிராக 168 ரன்களில் சுருள்றாங்க. அப்போ இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஜிடி அணி குறைந்த ரன்கள் அடித்தாலும் 168 அடிச்சிடுறாங்கன்றதும் 3 தடவை ஜெயிச்சிருக்கிறதும் ஜிடிக்கு இந்த செக்மெண்ட் சாதகமாக இருக்கிறது. அடுத்த செக்மெண்ட் அணி பெயர் நியூமராலஜி. அணியோட பெயரை பொறுத்தளவுக்கு மும்பை இந்தியன்ஸு பெயர் எண் 2, பிரமிடு எண் 1. வெரி குட், நல்லா இருக்குது மும்பை இந்தியன்ஸ்க்கு. அதனால தான் கடந்த காலங்களில் 5 கோப்பைகள் இவங்க அடிச்சிருக்காங்கன்றதுல மாற்று கருத்து இல்லை. அதே சமயத்தில் இன்றைக்கி எதிர்த்து மோதக்கூடிய குஜராத் டைட்டன்ஸ் அணி பார்த்திங்கன்னா அவங்களுடைய 9 பெயர் எண், பிரமிடு எண் 8, அதனால் பேடாக இருக்கிறது. மொதல் இதிலே வந்து 9ன்றதுனால வீரியமாக விளாண்டு வின் பண்ணாங்க ஃபஸ்ட்டு வருஷத்தில். அடுத்தடுத்த வருடங்களில் தொடர்ந்து சோடை போகிறதும் இதுக்கு ஒரு காரணமாக சொல்லணும். ஸோ அப்போ இந்த ரெண்டாவது செக்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு வின் பண்ணுறது மும்பை இந்தியன்ஸ். அடுத்து மூணாவது செக்மெண்ட் கேப்டன் நேம். கேப்டன் பெயரை பொறுத்தளவுக்கு ஹர்திக் பாண்டியாவுக்கு பெயரின் 8, பிரமிடு எண் 4. அது ஒரு பேடான ஒரு அமைப்பு, அதனால் கொஞ்சம் சிறப்பு இல்லாமல் இருக்கிறது ஹர்திக் பாண்டியாவுக்கு. அதே போல் சுப்மன் கில்லை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா பிரமிடு எண் 2, அதே நியூமராலஜி எண் வந்து 9 மீடியமாக இருக்கிறது. அப்போ ஹர்திக் பாண்டியாவோட கம்பேர் பண்ணும் பொழுது சுப்மன் கில்லோட பெயர் எண் கொஞ்சம் ஓரளவுக்கு சிறப்பாக தான் இருக்கிறது. அப்போ இந்த தேர்டு செக்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு மும்பை இந்தியன்ஸை காட்டிலும் ஜிடி அணி பலம் பெறுகிறது. அடுத்து fourth segment today lucky. Today லக்கியை பொறுத்தளவுக்கு நம்ம ஏற்கனவே போட்டு வச்ச லக்கி வின்னர் ட்ராவில் ஜிடி அணி தான் பலம் பெற்று வின் பண்ணுறாங்க. ஸோ இந்த செக்மெண்ட்டில் ஜிடி வின் பண்ணுதுன்னு சொல்லலாம். அடுத்த செக்மெண்ட் பிரசன்ன மற்றும் நஷ்ட ஜாதகம்.
மேற்கண்ட பிரசன்னத்தில் பார்த்தீங்கன்னா ஜிடியுடைய உதயாதிபதி மதி மூன்றாம் இடத்துல உட்கார்றது, அது 50% வாய்ப்பு ஜிடிக்கு. அதே போல் மும்பை இந்தியன்ஸுடைய அதிபதி மந்தன் போய் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்து லாபாதிபதியால் பார்க்கப்படுகிறது. அதனால் மும்பை இந்தியன்ஸுக்கு கூடுதல் வாய்ப்பு. அதே போல் பாம்பு ஜிடியை நோக்கி வருவது ஜிடிக்கு சிறப்பில்லை. ஆனால் மும்பையை நோக்கி பாக்கியாதிபதி அதிர்ஷ்டம் தரக்கூடிய மால் வருவது மும்பை இந்தியனுக்கு சிறப்பு. விரயஸ்தானத்தில் தான் கவிப்பு இருக்குது. அப்போ நஷ்டஸ்தானத்தில் தான் கவிப்பு இருக்கிறதுனால லாபம் எளிதாக கிடைக்கிறதுக்கான அமைப்பு மும்பை இந்தியன்ஸுக்கு நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். இவங்களுடைய லாபாதிபதி ஜிடியுடைய லாபாதிபதின்னு பார்க்கும் பொழுது புகர் போய் கவிப்பு இருக்கிற வீட்டில் இருக்கிறதும் ஆறுடங்கு இருக்கிறதும் அப்போ ஜிடியுடைய வெற்றி அந்த இடத்துல பாதிக்கப்படக்கூடிய ஒரு தன்மையை காட்டுகிறது. மும்பை இந்தியன்ஸு லாபஸ்தானத்திலே போய் உட்கார்ந்து லாபாதிபதி சேயால் பார்க்கப்படுகிறதும் பொண்ணால் பார்க்கப்படுகிறதும் குருவோட பார்வையும் அந்த மந்தனுக்கு கிடைக்கிறதும் அது பாதக ஸ்தானமாக இருந்தாலும் தன் வீட்டை தானே செவ்வாய் பார்க்குறதும் பொன் பார்க்குறதும் ஒரு சிறப்பை தருது. ஸோ அப்போ இந்த போட்டியை பொறுத்தளவுக்கு நமக்கு மும்பை இந்தியன்ஸுக்கு கொஞ்சம் கூடுதல் வாய்ப்பு. நஷ்ட ஜாதகம், இந்த நஷ்ட ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு மும்பை இந்தியன்ஸு மேசம், மேசத்துடைய அதிபதி செவ்வாய் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல தைரிய வீரியஸ்தானத்தில் 50% உட்கார்றாரு. ஜிடியுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா சனி, அவரும் மூன்றாம் இடத்துல உட்கார்றாரு. அப்போ இழுத்துக்க பறிச்சுக்கன்னு போட்டி நிறைய இருக்கும். ஆனால் மூன்றாம் இடத்துல செவ்வாய் தனித்து உட்கார்றது மும்பை இந்தியன்ஸுக்கு கூடுதல் பலம். ஆனால் ஜிடியுடைய சனி பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டு கிரகங்களோடு சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறதும் நீச்ச புதன் ராகு இவங்களோட தொடர்பு இருக்கிறதும் கொஞ்சம் சிறப்பில்லாத ஒரு அமைப்பு காட்டுது. ஜிடிக்கு இந்த இதில் சிறப்பு இல்லை. அப்போ இதுவரைக்கும் மொத்தத்துக்கு பார்த்தீங்கன்னா அவர் ப்ரிடிக்ஷன்ஸில் ஃபஸ்ட்டு மீ அண்ட் you செக்ஷனில் ஜிடி வின் பண்ணுது, டீம் நியூமராலஜியில் எம்ஐ வின் பண்ணுது, கேப்டனில் ஜிடி, லக்கி ட்ராவில் ஜிடி, ஜாமக்கோல் மற்றும் நஷ்ட ஜாதகத்தில் மும்பை வின் பண்ணுது. ஸோ இதில் மொத்தத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் 3க்கு 3 இருக்காங்க. அப்போ இன்றைக்கி போட்டியை பொறுத்தளவுக்கு ரொம்ப பரபரப்பு விறுவிறுப்பாக இருக்கும். இந்த பக்கம் அந்த பக்கம் மாறி மாறி போகும். இருந்த போதிலும் கடைசியில் நமக்கு வெற்றி யார் பறிப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது நஷ்ட ஜாதகம் மற்றும் பிரசன்ன ஜாதக அடிப்படையில் மும்பை வர்றதுனால மும்பை வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. அடுத்த செக்மெண்ட் சிறந்த வீரர்கள். சிறந்த வீரர்கள் ஜிடியை பொறுத்தளவுக்கு Shubman Gill, Jos Buttler, Sai Sudharsan, Kagiso Rabada, Gerald Coetzee, Sai Kishore இவங்கெல்லாம் பேட்டிங், ஃபீல்டிங், பவுலிங்கில் சிறப்பாக செயல்படுவாங்க. அதே போல் மும்பை இந்தியன்ஸை பொறுத்தளவுக்கு Rohit Sharma, Will Jacks, Tilak Varma, Deepak Chahar, Mitchell Santner, Trent Boult இவங்கெல்லாம் சிறப்பாக செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்து உடனடி மீள்பார்வை. இது வரைக்கும் நாம் அடைந்த மேட்ச்சில் என்ன இருக்குதுன்னு பார்த்துருவோம். இது வரைக்கும் 8 மேட்ச் முடிஞ்சிருக்கு. 8 போட்டியில் 3 போட்டி வெற்றி பெற்றிருக்கோம். வெற்றி சதவீதம் பார்த்திங்கன்னா 38% இருந்துகிட்டு இருக்கோம். அடுத்தடுத்த போட்டிகளில் வெற்றி பெற்று இன்னும் வெற்றி சதவீதத்தை கூட்டுவதற்கான முயற்சிகளை நம்ம மேற்கொள்ள போகிறோம். ஸோ இப்போது கொஞ்சம் ஒரு ஃபார்முலா செட் ஆகி போய்கிட்டு இருக்கிறது. இதே ஃபார்முலாவை தொடர்ந்து 35 போட்டிகளுக்கும் பயன்படுத்தலாம்ன்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன். அதுக்கப்புறம் 35 போட்டிகளுக்கு மேலே தொடர் தோல்வி வந்தால் மட்டும் மாற்றுவது அப்படிங்கிற பிளானில் இருக்கேன். ஸோ என்னை பொறுத்தளவுக்கு ஜோதிட ஆராய்ச்சிக்காகவே இது செய்யப்படுங்கிறத சொல்லிக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.